நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ராமநாதபுரத்துலேருந்து பாண்டியூர் செல்லும் சாலை. இந்த சாலை பார்த்தீங்கன்னா இருபுறமும் எப்படின்னு பாருங்கள். இன்னும் சில நாட்களுக்குள்ளே அந்த சாலையில் உள்ள மரங்களை பூரா அகற்ற போகிறாங்க. அந்த நடுவில் வெள்ளை கோடு தெரியுது பாருங்கள். இந்த பக்கம் முப்பது அடி, அந்த பக்கம் முப்பது அடி, மொத்தம் அறுபது அடி நினைக்கிறேன் அன்றைக்கி சொன்னாங்க. நான் வாகனத்தில் சென்று எடுத்ததுனால எனக்கு இரு பக்கம் உள்ள முழுவா முழுமையான வீடியோ என்னால் போட முடியல. இந்த பக்கம் தென்னந்தோப்பு, இந்த பக்கம் வாழைத்தோப்பு, கருந்த கரும்பு தோட்டம், நிலக்கடலை தோட்டம், ஆஹ் கத்திரிக்காய் தோட்டம், ஏகப்பட்ட அஹ், நிலங்கள் இருக்கும். பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கும். ராமநாதபுரத்தில் இப்படி ஒரு காட்சி நீங்கள் பார்க்க முடியாது. அவ்வளோ அருமையான ஒரு ஏரியா. நவீனம் என்ற பேரில் நம் முன்னோர்கள் செய்த காரியங்கள் அனைத்தும் வந்து அழிஞ்சிக்கிட்டே போகுது. எவ்வளோ ஒரு அழகு அழகிய பாதை பாருங்கள். இப்படி ஒரு பாதை செல்லும்போது எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக இந்த ஒரு முறை இந்த சாலையை பார்த்துக்குங்க. அதுக்காக இந்த பதிவு போடுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.